தொல்காப்பியம் சொல்லதிகாரம். சொல்லதிகாரம் நிறை நிறை நிரணிறைப் பொருள் கோள். அவற்றுள் அவற்றுள் நிலை தானே. சென்ற வாரத்தின் தொடர்ச்சி இது. அவற்றுள் வினையே வினையேற்றியது உடலு உடைந்தோடு முள்மலரும் பார்க்கும் உடல் கடலிருள் பால்பாம் பெண்ணாக் குடஞ்சேர்த் தெங்க தெங்க தீமுருகமாய்ச் சேர்ந்தது மிருகமா தீமுருகமாய்ச் சேர்ந்தது என்பது உடலும் உடை உடைந்தோடும் பார்க்கும் உடைந்தோடும் பார்க்கும் பார்க்கும் மலரும் என்ற வினைச் சொற்கள் தம்முள் பொருளிய பொருளியவூர் இன்றி வேறு நின்றன. வேறு நின்றன. இனிக் கடல் இருள் கடல் இருள் ஆல்பால் ஆம்பால் பாம்பு என நின்ற பெயர்ச் சொல்லும் அவ்வாறே நின்றமை யாறிக. யாறிக. அவை தம்முள் பொருளியமாறு பொருளியைமாறு. உடலுங் கடல் உடலுங் கடல் உடைந்தோடும் இருள் மலரும் ஆம்பால் உடலுங் பார்க்கும் பாம்பு எனக் கூட்டுக. இனிப் பெயர் நிரனிறை வருமாறு. கொடி குவளை கொடி குவளை கொட்டை நூசு நூசுப்புன்கண் மேனி என வரும். இனி அவை பொருள் கொள்ளுங்கள். கொடி தூசு கொடி நூசுப்பு குவளை ஒண்கண் கொட்டை மேனி என வரும். நினையை நினையைத் தோன்றும் என்றதனால் மொழிமாற்று போலே நிற்கும் நிரைநிறையும் உலா என்பது களிறின் கந்தும் போலே நளி நளிகடற்